மனதோடு மகிழ நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம மனசு எப்பவும் ஒன்று போல் இருப்பதில்லை. திடீர் திடீரென்று எதையாவது நினைக்கும். அதனால் ஒரு நேரம் உற்சாகமாக இருக்கும், ஒரு நேரம் சோர்ந்து போயிடும், ஒரு நேரம் வாழ்க்கையில் நம்பிக்கையோடு செயல்படும், அடுத்து ஒரு சலிப்பு வந்துவிடும். இப்படியே இந்த மனதோட நாம் படுற பாடு இருக்குதே, அதை சொல்லி முடியாது. இருந்தாலும் எப்படியோ நாமளும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். அதுதான் பெரிய ஆச்சரியம். இப்படி சோர்வும் சலிப்பும் இல்லாமல் எப்பவும் உற்சாகத்தோட நம்பிக்கையோடு இருக்கணும்னு தான் இறைவன் இந்த நில உலகத்தில் அவ்வப்போது பக்குவப்பட்ட ஆன்மாக்களை அவதாரம் எடுக்க வச்சு பல அதிசயங்களை நடத்தி காட்டுறாரு. அப்படி நடத்தின அதிசயங்களில் ஒன்று தான் திருநாவுக்கரச பெருந்தகை கடலிலே மிதந்து வந்த வரலாறு. அதாவது கிபி 6ஆம் நூற்றாண்டில் அரசாட்சி செய்த மகேந்திரவர்மன் காலத்தில் வாழ்ந்தவர் நம்ம திருநாவுக்கரசு சுவாமிகள். அவர்களோடு கருத்து மாறுபாடு கொண்ட சமணர்கள் திருநாவுக்கரசருக்கு பல துன்பங்களை கொடுத்தாங்க. அதில் ஒன்று தான் பெரிய கல்லினோடு அவரை சங்கிலியால் கட்டி கடலுக்கு நடுவில் போய் போட்டு விட்டு வந்துட்டாங்க. அந்த நேரம் திருநாவுக்கரச பெருந்தகை எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருநாமமாகிய அஞ்செழுத்து மந்திரத்தை, அதான் நமச்சிவாயத்தை இடைவிடாது சொல்லி பாதுகாப்பாக கரையில் வந்து ஏறினார். இந்த நிகழ்ச்சி யாரோ எழுதி வச்ச செய்தி இல்லை. இந்த துன்பத்திற்கு ஆளான திருநாவுக்கரசரே அகச்சான்றாக தேவாரத்தில் பதிவு செய்திருக்கிறார். கல்லினோடு இணை பூட்டி அமன் கையர் ஒல்லை நீர் புக நூக்க என் வாக்கினால் நெல்லு நீள்வயல் நீலக்குடியரன் நல்ல நாமம் நவிற்று உய்ந்தேன் அன்றே. இந்த பாடலுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பாடல் எளிமையாக இருக்குது. இதை கூட ஒரு சிலர் நம்புவதற்கு தயங்கலாம். ஆனால் அன்றைக்கு நடந்த இந்த அதிசய நிகழ்ச்சியை கண்ணால் பார்த்த பொதுமக்கள் அந்த இடத்திற்கு கரையேற விட்ட குப்பம் என்று பெயரையே வைத்து விட்டார்கள் என்றால் என்ன சொல்வது? அந்த ஊர் பெயர் இன்றும் கூகுள் மேப்பில் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா திருப்பாதிரி புலியூர் பக்கத்தில், அதாவது கடலூர் பக்கத்தில் 2 மைல் தொலைவில் அந்த இடம் இருக்கிறத காட்டும். 1500 வருஷம் ஆன பின்பும் இன்னும் கரையேற விட்ட குப்பம்னு வழக்கத்தில் இருக்குதுன்னா இதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேணும்? அதனால் நமக்கு சலிப்பு, வேதனை இதெல்லாம் வரும்போதெல்லாம் திருநாவுக்கரசரை போல என்றும் நிலையாக இருக்கிற இறைவன் நம்மை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்தா என்றும் மகிழ்ச்சிதான். நம்புமவர்க்கு உண்மையனே போற்றி போற்றி.